இந்த நாளிலும் நான் தியானிக்க முடிய எடுத்துக்கொண்ட பகுதி ஆதியாகமத்தின் புஸ்தகம் 26ஆம் அதிகாரம் 28வது வசனத்தின் ஒரு பகுதியும் 29வது வசனத்துடைய பின்பகுதியும் நான் வாசிக்கின்றேன். அதற்கு அவர்கள், நிச்சயமாய் கர்த்தர் உம்மோடு கூட இருக்கிறார் என்று கண்டோம். 29வது வசனத்தினுடைய பின்பகுதி, நீர் கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்டவராமே என்றார். இது ஈசாக்குக்கு சொன்ன மற்றவர்கள் சொன்ன கருத்து. அங்கே புறஜாதி மக்கள் அவனிடம் வந்து, நீர் கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்டவர். நிச்சயமாக உண்மையாக கர்த்தர் உம்மோடு கூட இருக்கின்றார். கிறிஸ்துவுக்குள் அருமையானவர்களே, இந்த இரவு நேரத்திலும் மற்ற புறஜாதி மக்கள் நம்மளை பார்த்து கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறார் என்பதை அவர்கள் கண்டுகொள்ள வேண்டும். நம்மை பார்க்கிறவர்கள் அவர் நம்மோடு கூட இருக்கிறார் என்பதை கண்டுகொள்ள வேண்டும். அதுக்குன்னா என்னங்க செய்ய? வெள்ளை அங்கி, கழுத்துல ஒரு சிலுவை, அப்புறம் தாடி, மேல குப்பா, இதெல்லாம் போட்டுட்டு போனா நாய் தான் வரட்டும் நம்ம கிராமத்துல. இப்ப ஏன்னா நாயெல்லாம் கொல்லக்கூடாதுன்ட்டாங்களா, நைட்ல இருந்து இரவு நேரத்துல போனீங்கன்னா நாய் தான் விரட்டி விரட்டி வரும். தமிழ்நாட்டுல ஒரு அந்த சட்டம் வந்தனால. ஆனா கர்த்தர் உம்மோடு கூட இருக்கிறார். இதுல ஆண்டவர் நம்மோடு கூட இருக்கிறார் என்பதை மற்றவர்கள் கண்டுகொள்ளக்கூடிய ஒரு கிருபையை தேவன் நமக்கு தர வேண்டும். நான் தாண்டிக்குடிக்கு ஊழியத்திற்கு கடந்து சென்ற பின் அந்த கிராமத்தினுடைய ஒரு அருமையான மலை கிராமம், 4200 அடி ஹைட்ல காப்பி, வாழை, ஆரஞ்சு, மிளகு உள்ள ஒரு அருமையான கிராமம். அந்த கிராமத்தினுடைய எழுதப்படாத சட்டம் என்னவென்றால், கிறிஸ்தவர்கள் யாரும் உள்ள மிஷினரிஸ் யாரும் உள்ள வச்சிருக்கிறது இல்லை. அவங்க ஒரு குறிப்பிட்ட காலத்துக்குள்ள அவங்கள வெளியே அனுப்பிடுவாங்க. இன்னொரு நல்ல பழக்கம் அவங்கள்ட்ட இருந்துச்சு. ஒரு இரவு 9 மணிக்கு வத்தலகுண்டுக்கு ஒரு பஸ், அவங்களே வீட்டுல வந்து அழகா பேக் பண்ணி கொடுத்து, நீங்க பஸ்ஸுக்கெல்லாம் காசு கொடுத்துருவாங்க, அதுக்கெல்லாம் ஃபண்டு வச்சிருக்காங்க, ஒரு ஃபண்டு அழகா கூப்பிட்டு, அப்படி ஒருவேளை அவரு நான் அப்படி இப்படின்னா அதுக்கு பிறகு அவங்க வேற மாதிரி ட்ரீட்மெண்ட் பண்ணி அனுப்புறது வழக்கம். ஆனால் ஆண்டவருடைய கிருபையினால் நாங்கள் குடும்பத்தோடு போய் சென்ற முன்பு பல எதிர்ப்புகள் தொடர்ந்து வந்து கொண்டிருந்தது. ஒரு 6 மாசம் ஆனது 9 மாதம் ஆகிவிட்டது. அப்போ அவர்கள் ஒரு தீர்மானம் எடுத்தார்கள். 9 மாசம் ஆச்சு, இந்த ஆள் இங்க வச்சிருக்கோம், இன்னும் 2 மாசத்துக்குள்ள 2 வாரத்துக்குள்ள இந்த ஆளை வெளியே அனுப்பிடணும், கொஞ்சம் ஆளு வீட்டுக்கு வீடு ஒரு ஃபண்டு கலெக்ஷன் பண்ணிடுவாங்க உடனே சொல்லி அவர்கள் ஒரு தீர்மானம் போட்டார்கள். போட்டு முடிஞ்சு அவங்க கலைந்து போனவுடன் அந்த இடத்துல தீர்மானத்துல இருந்தவர் என்னிடம் கூப்பிட்டு, சார் இங்க வாங்க, உங்களை இன்னும் ஒரு 2 வாரத்துக்குள்ள இந்த கிராமத்தை விட்டு வெளியே போகணும்னு தீர்மானம் பண்ணியிருக்காங்க. யாருன்னா அந்த ஊருடைய பிரமுகர் ஜிபி கோவிந்த் என்பவர். அப்போ அப்படியே யார் யார் அதுல இருந்தாங்க, கமிட்டியில இருந்தாங்கன்னா கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு நான் வீட்டுக்கு கடந்து சென்றேன். அன்று நவம்பர் மாதத்தினுடைய கடைசி நாள், அடுத்த நாள் டிசம்பர் மாதம் 1ஆம் தேதி. ஒரு இருக்கிற ஹில் ஸ்டேஷன்லயே கொடைக்கானல் பூம்பாறை கவிஞ்சை விட இந்த இடம் ஒரு அருமையான இடம். நான் அன்று இரவு முழுவதும் தேவ சமூகத்தில் காத்திருந்தேன். மனைவிட்டம் ஒரு வார்த்தை கூட சொல்லலை. ஜெயக்குடிகிட்ட, என்னப்பா உட்காந்துட்டே இருந்துக்கே ஜெபம் பண்ணிட்டு இருக்கீங்க? என்ன ஒண்ணும் இல்லப்பா, ஒண்ணும் இல்லப்பா, சும்மா தூக்கம் வரல. மணி 5, 5:30 6 மணி ஆனது. எனக்கு முக்கியமா என்னை அந்த ஊர்ல நம்மளை ரொம்ப உதவி செய்து கொண்ட காப்பி போட்ட deputy director Stephen D Samuel சாரை பார்க்க கடந்து வேகமா சென்றேன். அவரும் எங்க கிராமத்துல எங்க வீட்டு பக்கத்துல ஒரு மெஸ்ஸுக்கு சாப்பிட வந்தார். சாப்பிட வரும்போது சார் அவரு கொஞ்சம் ஸ்பீடா நடப்பார். அவர் கூட நடந்துகிட்டே காரியங்களை சொன்னேன். அவர் சொன்னாரு, என் கூட நீங்க டிஃபன் பண்ணிட்டு நான் கொடைக்கானலுக்கு கடந்து செல்கின்றேன். அவர் ஜீப்பு கோயந்து என் கூட கார்ல வாரேன்னு இருக்கார், நீங்க அவர் கூட சேர்ந்து நீங்க போகலாம், வாங்க போவோம். போகும்போது கார்ல போகும்போது பேசிப்போம். நானும் அவரும் அந்த தாண்டிக்குடியில 3 ரோடு வந்து அவுட்டர்ல காப்பி போர்டு பக்கத்துல வரும்போது நின்று ஏறினார். நானும் விஷ் பண்ணி அவரிடம் உட்கார்ந்திருந்தேன். சரியாக 1 கிலோமீட்டர் தாண்டினோன்னா கடுகுதெறின்ற ஒரு ஆதிவாசி குடியிருப்பு தாண்டின டேனிங்ல அவரிடம் பேச ஆரம்பித்தேன். சார், ஐயா, நாங்க மதம் மாத்துவதற்கு என்னுடைய முக்கிய குறிக்கோள் அல்ல, இயேசுவை பத்தி கேட்கிறவங்கள்ட்ட சொல்றேன், வீட்டுக்கு வர்றவங்களை வச்சு ஜெபம் பண்றேன், மற்றபடி காசு கொடுத்து மதம் மாத்துவது என்பது என்னுடைய முக்கிய குறிக்கோள் அல்ல, காசுக்கு நான் யார்ட்டையும் கொடுப்பதும் எனக்கு பழக்கமும் கிடையாது என்று சொல்லிவிட்டு, இந்த டிசம்பர் மாதம் ஒரு கிறிஸ்துமஸ் ஃபங்க்ஷன் வருகின்றது. ஆமா கிறிஸ்துமஸ் வருது, ஆமா, அதனால நம்ம ஊர்ல ஒரு பப்ளிக் மீட்டிங்கோ இல்லைன்னா நான் ஒரு பிரேயர் ஹால் ஒண்ணு எடுத்திருந்தேன், அங்க ஒரு மீட்டிங்ல நீங்க ஊருடைய பெரியவர்கள் எல்லாம் வைத்து ஒரு கூட்டத்தை போடலாம் என்று நினைக்கின்றேன், அதுக்கு நீங்க தான் ஏன் தலைமை தாங்கணும்னு. அவருக்கு உச்சி மண்டையில சர்ன்னு ஐஸ் வச்ச மாதிரி இருந்துச்சு. சார் சிரிச்சுக்கிட்டே இருந்தாரு. அவர் சொன்னார், என்னைய மாத்திரமல்ல, நான் ஒரு சில நபர்களை ரெக்கமெண்ட் பண்றேன், அவர்களுக்கு சேர்த்து நீ நோட்டீஸ் பிரிண்ட் பண்ணி ஒட்டி கிறிஸ்துமஸ் ஃபங்க்ஷனை நடத்திரு சிறப்பா என்றார். என்ன அவர் சொன்னா எல்லாரும் கேட்பாங்க.
ஆண்டவர் என்னை யாரு அடித்து விரட்ட வேண்டும் என்று சொல்லுகின்றாரோ அந்த மனிதன் கொண்டு அந்த இடத்துல கூட்டத்தை போடுவதற்கு ஏற்பாடு பண்ணினார். அவர் சம்பந்தப்பட்ட ஒரு 5 நபர்களை சொன்னார். நாளுக்கும் வந்தது. அவர்கள் பேர்ல நோட்டீஸும் அச்சடிச்சேன். எல்லா இடத்துல ஒட்டி அந்த பிரேயர் ஹால்ல ஒரு 80 பேர் அளவுக்கு உள்ள கொண்டாந்து உட்கார வச்சுட்டேன். அந்த நாளுக்காக நாங்க அதிகமா ஜெபித்தோம். கொடைக்கானல்ல பாஸ்டர் ஜான் ரோஸ்னு ஒரு அருமையான தேவனுடைய தாசன் இருந்தார். அவர் தான் எனக்கு ஹெட். அவர் சொன்னார், அவருக்கு சௌந்தரபாண்டியன் 20 நிமிஷம் மாத்திரம் நான் செய்தி கொடுத்தேன். கிறிஸ்துமஸ் என்ன, இயேசு கிறிஸ்து எதற்காக அந்த உலகத்திற்கு வந்தார் என்று ரோமருக்கு எழுதின நிருபம் எப்படியாகிலும் தடவி கண்டுபிடிக்கத்தக்கதாக என்று ஆரம்பித்தார். ஆரம்பித்து எல்லாருக்காகவும் ஜெபித்தார், கிராமங்களுக்காகவும் ஜெபித்தார். அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். அன்றையில இருந்து அந்த கிராமத்தினுடைய பார்வை வேறு விதமாக எனக்கு வந்தது. யார் எதிர்ப்பு அதிகம் இருந்ததோ தேவன் அவங்க கண்களிலே தயவுடைக்க பண்ணினார். அதற்கு பிறகு எனக்கு ஒரு பேர் வச்சாங்க. அது பிறகு அவர் மோகனசுந்தரன் ஒருத்தர் இருந்தாரு. அவர் வந்து ஒரு 40 ஏக்கர் காபி எஸ்டேட் நாயுடு. அவர் தான் அந்த RSS ஓட தலைவர். அவரை நான் மாமான்னு கூப்பிட்டேன், என்னை மாப்பிள்ளைன்னு தான் கூப்பிடுவார். அப்போ அவர் சொன்னாரு, மாப்பிள்ளை நான் உன்னை பாஸ்டர்னு கூப்பிடுறேன், எனக்கு விருப்பம் இல்லை. இந்து கோயில் பூசாரிக்கு இந்து தேராடியார்ன்ற ஒருத்தர் இருக்கார், குட்டையானவர். அது என்ன, நீ கிறிஸ்தவ கோயிலுக்கு நீ பூசாரியா இருக்கிற, அதனால கிறிஸ்டின் தேராடின்னு பேரை வச்சிருவோன்னு வச்சுட்டாங்க. அன்னையில இருந்து என்னை வந்து இந்த ஆட்கள் கூப்பிட்டாருன்னா கிறிஸ்டின் தேராடி இருக்காரா அப்படிதான் பப்ளிக்ல நான் அங்க இருக்கிற கால அளவும் என்னை கூப்பிட்டார்கள். எதற்காக சொன்னா, கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறார் என்பதை பிரஜாதிகள் வந்து சொல்லணும். அப்பேற்பட்ட ஒரு கிருபையை தேவன் நம்ம ஊற்றணும். அதே கிராம டைம் ஆயிட்டு, அதே கிராமத்துல இந்த டிடிவி தினகரன் MP அங்க உள்ள முருகன் கோயிலுக்கு 1 லட்சம் ரூபாய் டொனேஷன் கொடுக்க வர்றார். நான் ஒரு மெயின் ரோட்ல ஒரு 18 சென்ட் இடம் வாங்கியிருந்தேன். அதே கிராமத்துக்காரங்க தான் சொன்னாங்க, ஓ அவருக்கு 1 லட்சம் கொடுக்க வர்றாருயா, வாங்க நம்ம எல்லாரும் சேர்த்து எங்களுக்கு ஒரு கிறிஸ்தவ கோயில் கட்டணும், டொனேஷன் கேட்போம் என்று சொல்லி ஒரு சால்வையும் ஒரு மாலையும் வாங்கிட்டு வாயான்றா நான் வாங்கிட்டு வந்திருந்தேன். அவங்க தான் எழுதி கையெழுத்து போட்டு என்னைய முன்னால நிப்பாட்டி ஊர்க்காரங்க சேர்ந்து அந்த பெட்டிஷனை கொடுத்ததுக்கு சந்தோஷமா ஒரு 50,000 ரூபாய் கொடுத்தாங்க. 40க்கு 20 பெட்டி 20 அளவுக்கு பேஸ்மட்டம் போட்டு எழுப்ப தேவன் கிருபை செய்தார். அந்த நான் கர்த்தர் நம்மோடு கூட இருந்தார் இருக்கும் போதுதான் அதை செய்ய முடிந்தது.
கர்த்தர் நம்மோடு கூட இல்லை என்றால் அந்த கிராமத்தினுடைய காரணம் அதன் தாண்டிக்குடி என்ற பேர் வந்தது. பழனியில இருக்கிற முருகன் தாண்டிக்குடியில பிறந்ததாகவும் இங்கிருந்து ஒரே தாண்டா பழனி மலைக்கு தாண்டி போனனால தாண்டிக்குடின்னு பேர் வந்துச்சு அப்படின்னு ஒரு ஐதீகம் அந்த பேரெல்லாம் சொல்லுவாங்க. ஆனால் அந்த ஐதீகமான எந்த மிஷினரியும் இல்லாத கிராமத்தில் கர்த்தர் எங்களை குடும்பத்தோடு வைத்து ஒரு நல்ல ஆராதனை நடத்தவும் அநேக ஆத்துமாக்களையும் கர்த்தர் கொடுத்தார். கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறார் என்பதை அவர்கள் கண்டு கொண்டதினால் எனக்கு அந்த கிராமத்தில் நாங்கள் கிறிஸ்டின் தேராடி என்ற பெயரோடு இருக்கிற கால அளவும் பெரிய குடும்பங்களிலே எந்த ஒரு சின்ன பிரச்சனையா இருந்தாலும் ரகசியமா சில காரியங்களை விசாரித்துட்டு வரணும்னா கிறிஸ்டின் தேராடிய கூப்பிடையா, அவர் வந்து கிளீனா நமக்கு ரிப்போர்ட் கொடுத்துருவாரு என்று சொல்லி அவர்கள் அவர் உறவினரிடம் சொல்ல முடியாத பிரச்சனைகளை என்னிடம் சொல்லியிருக்காரு. நான் அவர்களுக்கு அந்த காரியங்களை சீக்கிரட்டா சொன்னதெல்லாம் சீக்கிரட்டா செய்தும் கொடுத்திருக்கின்றேன். காரணம், கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறார் என்பதை மற்றவர்கள் கண்டு கொண்டதுனால். கிறிஸ்துவுக்குள் அருமையானவர்களே, ஈசாக்கோட கர்த்தர் கூட இருந்தார் என்பதை அங்க உள்ள மக்கள் கண்டுகொண்டு அவர்களுக்கு சொன்னது, கர்த்தர் உம்மோடு கூட இருக்கிறார் என்பதை நிச்சயமாக, அதாவது உறுதியாக நாங்கள் கண்டுகொண்டோம். அதற்கு அவர் நிச்சயமாக உம்மோடு கூட இருக்கிறார் என்று கண்டோம். இன்றைக்கு நாம் இருக்கின்ற இடத்தில் கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறாரா, யார் இருக்காருங்கிறது ரெண்டாவது. சரி, ஆனால் அவர்கள் அடுத்த கடைசி வசனத்திற்கு கடைசி, நீர் கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்டவரே என்று சொன்னார். இங்கு ஈசாக்குக்கு என்ற பெயருக்கு அர்த்தம் நகைப்பு அல்லது சிரிப்பு என்ற அர்த்தம். வயதான பெற்றோருக்கு பிறந்த பிள்ளை தந்தையின் விருப்பத்துக்கு ஏற்ப தன்னைத்தானே பலியாக ஒப்பு கொடுத்தார். ஒப்பு கொடுத்தது மாத்திரமல்ல, இது இயேசு கிறிஸ்துவுடைய முன் அடையாளமாக தன்னுடைய தந்தைக்கு உயிரை கொடுக்க அளவுக்கு தந்தைக்கு கீழ்ப்படிந்தார். இரண்டாவது, தெய்வ பக்தியும் விசுவாசம் உள்ளவர், வசனத்தை தியானிக்கக்கூடிய, சாயங்காலம் தியானம் பண்ணக்கூடிய வேளையிலே என்று வேதத்திலே வாசிக்கிறோம். அப்படிப்பட்ட தியான மனுஷனாக இருந்தார். தன் மனைவிக்கு குழந்தை இல்லை என்றவுடன் ஜெபிக்கின்ற ஒரு மனிதனாக காணப்பட்டார். அவருக்கு காணப்பட்ட குணாதிசயங்கள் 4 விதமான காரியங்கள். சரியாக என்னுடைய நேரத்துக்குள்ள நான் சரியாக முடித்து விட்டேன். 12வது வசனம், ஈசாக்கு அந்த தேசத்தில் விதை விதைத்தான், கர்த்தர் அவனை ஆசீர்வதித்தனால் அந்த வருஷத்திலே 100 மடங்கு பலன் அடைந்தான்.
ஒருவேளை நாம் செய்கின்ற வேலைகள், தொழில்கள் சின்ன காரியமோ பெரிய காரியமோ, விதை விதைக்கும் போது அது 100 மடங்கு பலன் தர வேண்டும். ஏனென்றால் வசனம் அவ்வாறுதான் சொல்லுகின்றது. அந்த தேசத்திலே, அவன் இருந்த தேசத்திலே, அமலேக்கர் இருந்த தேசத்திலே அவன் போய் விதை விதைத்தான். அது 100 மடங்காக கிடைத்தது. சமீப காலத்திலே என்னுடைய இடத்துல, இந்த கிராமத்தில இருந்து எங்களுக்கு தஞ்சாவூர் மேட்டூர் டேம்ல இருந்து கடைமடை பாசனத்துக்குரிய தண்ணீர் போகுது. தொடர்ந்து மழை பெய்தால் ஏரியில் தண்ணீர் இருந்தால் நாங்கள் விவசாயம் செய்யக்கூடியது. போன வருடம் மழை இல்லாதனால் விவசாயம், அதுக்கு முந்தின வருடம் 1 ஏக்கர் அளவுக்கு தான் ஒரு விவசாயத்தை செய்ய ஆரம்பித்தேன். எங்க கிராமத்துல இருக்க எல்லாருமே அப்பா டாக்டரா இருந்தனால ஒரு எனக்கு உண்மையா உதவி செய்யக்கூடிய ஒரு மனிதர் இருந்தார். எல்லாருமே என்ன டாக்டர் மகனே நெல் விளைஞ்சிருமா, கிண்டலும் கேலியும் பரியாசமும் வந்தது. ஆனால் அவர்கள் என்ன சொன்னார்களோ அந்த ரிசல்ட்டை நான் எடுக்க என்னால முடிந்தது. கர்த்தர் கொடுத்தார். ஜெபம் பண்ணி தான் விதைச்சோம். இடையில ஜெயக்குடியும் கூட்டிட்டு போனேன், நீ ஜெபம் பண்ணுப்பா. எல்லாரும் யூரியாவெல்லாம் போடணும், நாங்க யூரியாலாம் நான் போட மாட்டேன்ட்டு. நான் வேற இயற்கை முறையில் சில காரியங்களை செய்தேன். என்னை சுத்தி ஒரு 100 ஏக்கர் யூரியா உரங்களை போட்ட எல்லாருக்கும் கருப்படிச்சு கடைசியில நெல் ஒண்ணும் போட முடியாத அளவுக்கு ஆயிடுச்சு. எல்லாரும் ஆச்சரியப்பட்டாங்க, என்ன டாக்டர் மகனே உங்களுக்கு மாத்திரம் எப்படி வந்துச்சுன்னு. அது கர்த்தர் செஞ்சது, அது நான் அல்ல. அப்போ நம் விதை விதைக்கின்றோம். இந்த இடம் ஆண்டவர்கிட்ட கேட்டிருக்கேன், ஆண்டவரே அங்க உள்ள டார்கெட் வந்து ஒரு ஏக்கருக்கு 40 to 45 மூடை. ஆனா என்னுடைய டார்கெட் இந்த இடம் ஆண்டவர்கிட்ட கேட்டிருக்கேன், ஆண்டவரே ஈசாக்கு விதை விதைத்தான் அது 100 மடங்கு வந்தது. அப்படின்னா எங்களுக்கு ஒரு ஏக்கருக்கு 45 மூடை தான், 50 மூடை அதிகபட்சம் என்று சொல்றாங்க. அதையும் எடுத்து காட்டியாச்சு. ஆனால் அந்த 100 மடங்கு என்று சொல்லும்போது 100 மூட்டை பலன் எனக்கு இந்த வருஷத்துல இந்த அடுத்த வர்ற விவசாயத்துல நான் காண வேண்டும். ஏனென்றால் நான் ஆசையுடனே மாத்திரம் இல்ல, வசனத்தின் அடிப்படையிலே நாம் இதை சொல்லி நான் ஜெபித்து கொண்டிருக்கின்றேன். ஒருவேளை எனக்காக மாத்திரமல்ல, நீங்க செய்யக்கூடிய வேலைகள், தொழில்கள், வியாபாரங்கள், சின்ன காரியமோ பெரிய காரியம், நாம் விருத்தி அடைய வேண்டும். ஈசாக்கு நாளுக்கு நாள் அவன் அந்த இடத்துல விருத்தி அடையக்கூடியவனா மாத்திரமல்ல, ஒரு ஆசீர்வதிக்கப்பட்ட மகனாக அந்த இடத்திலே காணப்பட்டான். அப்படி என்றால் அவனோடு கூட பஞ்ச காலத்திலும் பரிபூர்ண நன்மை அவனுக்கு அடைந்தான்.
ரெண்டாவது 22வது வசனத்தை வாசிக்கின்றோம். அங்க பகைக்கப்பட்ட இடத்திலே பலுகும்படி கர்த்தர் செய்தார். எந்த மனிதர்கள் நம்மை பகைக்கின்றார்களோ, எந்த மனிதர்கள் அந்த இடத்துல நம்ம இருக்கக்கூடாது என்று விரட்டுகின்றார்களோ, அந்த இடத்திலே அந்த தேசத்திலே 22வது வசனத்தை பார்க்கணும். அப்பொழுது அவன் நம் தேசத்தில் பலுகும்படி இப்பொழுது கர்த்தர் நமக்கு இடமுண்டாக்கினார் என்று சொல்லி அதற்கு ரெகோபாத் என்று பேர். அவன் எங்கு துறவை வெட்டினானோ அந்த இடத்துல எல்லாம் தண்ணி வந்தது. எந்த இடத்துல எல்லாம் அந்த இடத்துல அவன் கிணறு தோண்டினானோ, நீரூற்றை எடுத்தானோ, அந்த இடத்துல எல்லாம் அவனுக்கு நீரூற்று கிடைத்தது. இன்று நாம் செய்யக்கூடிய காரியங்கள்ல ஒரு தேவ கிருபை உண்டாக வேண்டும். வட இந்திய மிஷினரி நண்பர் சுவிசேஷ ஜெபக்குழு அது அந்த இதிலே ஒரு சாட்சியை படித்தேன். ஒரு கிராமத்துல ஒரு குடும்பம் இயேசுவை ஏற்றுக்கொண்டு வந்தது. அந்த குடும்பத்தை ஊரார் ஒதுக்கி வைத்து விட்டார்கள். பொது கிணறுல தண்ணி எடுக்கக்கூடாது என்றார்கள். அந்த சட்டம் தேனி மாவட்டத்துல நாங்க ஊழியத்துல இருக்கும்போது இருந்தது. கிராமங்கள்ல எழுதப்படாத சட்டம். அவ்வாறாக செல்லும் போது அவருடைய இடத்திலேயே ஒரு கிணறை வெட்டி அதில் இருந்து தண்ணீர் எடுத்து கொண்டு வந்தார். காலம் போனது, ஒரு வருஷமானது, மறு வருடமானது, தண்ணீர் பஞ்சம். அந்த கிராமத்திற்கு உள்ள பொது கிணறுல தண்ணி இல்லை. மக்கள் தண்ணி எடுக்க பல கிலோமீட்டர் நடந்து போக வேண்டிய ஒரு சூழ்நிலைமை வந்தது. அப்பதான் கிராமத்துக்காரங்க சொன்னாங்களாம், நம்ம ஒதுக்கி வச்சிருக்கோம்ல கிறிஸ்தவ குடும்பம், அந்த இயேசுக்காரங்கள்ட்ட போய் கொஞ்சம் கேட்டு அந்த கிணத்துல இருந்து நாம் தண்ணி எடுப்போம் என்று சொல்லி அவர்கள் இவர்களிடம் சமாதானமாகி, எந்த கிராமம் அவர்களை ஒதுக்கி வைத்ததோ அதே கிராமம் மீண்டும் இவரிடம் சமாதானமாகி அந்த கிராமத்திற்கே இவர்கள் தண்ணீர் கொடுக்கின்றவர்களாக மாற்றினார். அல்லேலூயா. கர்த்தருடைய கிருபை நம்மோடு கூட இருக்கும் என்றால் எந்த இடத்துல எதிர்ப்பு அதிகம் வருகின்றதோ அதே இடத்துல பலுகி பெருகும்படி கர்த்தர் செய்தார். பழைய ஏற்பாட்டுல எகிப்துல எவ்வளவு தூரம் இஸ்ரவேல் ஜனங்களை ஒடுக்கினார்களோ அவ்வளவு தூரம் அவர்கள் பலுகி பெருகினார்கள். எவ்வளவு தூரம் சவுல் தேவனுடைய பிள்ளைகளை உபத்திரவப்படுத்தினாரோ அந்த அளவுக்கு கர்த்தர் அவனை தொட்டது மாத்திரமல்ல, இந்த பாத்திரம் எனக்காக எவ்வளவு பாடுபட வேண்டும் என்பதை அவனுக்கு காட்டி.
யார் நம்மளை அழிக்க வேண்டும் என்று எதிரியாக கிளம்புகின்றார்களோ அவர்களை தேவன் நம் பக்கம் வர வைக்க வல்லவராக இருக்கிறார். அந்த இடத்துல பலுகி பெருக கர்த்தர் கிருபை செய்தார். கிறிஸ்துவுக்குள் அருமையானவர்களே, அந்த இடத்துல பகைக்கப்பட்ட இடத்தில் பலுகி பெருகும்படி கர்த்தர் செய்தார். இந்த அதிகாரத்துல 13வது வசனத்திலே பார்க்கின்றோம், அவன் ஐஸ்வர்யனாகி வர வர விருத்தி அடைந்தான். அவன் வர வர ஒரு விருத்தி அடையக்கூடிய அனுபவம், பொத்தல் பையில் போடுகின்ற அனுபவம் அல்ல. அந்த தேசத்திலே அவன் இருந்த இடத்திலே நாளுக்கு நாள் நாளுக்கு நாள் கர்த்தர் அவனை ஆசீர்வதித்ததினால் பலுகி பெருகினார். கிறிஸ்துவுக்குள் அருமையானவர்களே, நான் மதுரையிலே வைகை ஆற்று அண்ணா நகர்ல ஏஜி சர்ச்சில் நான் அங்க இருக்கும்போது அங்க ஒரு குடும்பம் இயேசுவை ஏற்றுக்கொண்டு வந்தார்கள். வைகை கரை ஓரத்திலே ஒரு ஓலை குடிசையில இருந்த ஒருவர் பிளாஸ்டிக் பொருள் வியாபாரம் செய்து கொண்டிருந்தவர். அவர் என்ன செய்தார் என்றால், முதலாவது ஒரு ரட்சிக்கப்பட்டவங்க வீட்டுல ரெகுலரா பிளாஸ்டிக் பொருளா வியாபாரம் கொடுப்பார். அவர்கள் சுவிசேஷத்தை ஏற்றுக்கொண்டு அவங்க கிறிஸ்தவ இயேசுக்குள்ள வந்தார்கள். அவருடைய மனைவி வந்தாப்ல. இவ்வளவுக்கும் அவர் மனைவி 5ஆம் கிளாஸ்க்கு மேல படிக்காத ஒரு பெண். கர்த்தர் அவங்க தொழிலை ஆசீர்வதித்ததினால் வர வர வலிகை பெருகி அந்த இடத்துக்கு நல்ல ஸ்டேஜில் வந்தாங்க. அவங்க மாமியார் இந்த பொண்ணோட அம்மா ஒரு சாமியாடி. ஆனா வந்த வீட்டுக்குள்ள அவங்களால படுக்க முடியாது, திண்ணையில படுத்திருப்பாங்க. அவங்க நானும் எனது ஊழியரை அவன் போகும்போது, ஏமா திண்ணையில படுத்திருக்கீங்க? ஏமா சொல்றேன், அந்த வீட்டுக்குள்ள போனா அக்னியா இருக்கு, என்னால அங்க உள்ள படுக்கவே முடியல, அதனால நான் திண்ணையில தான் படுத்து கிடந்தேன். பாருங்க, இருக்கிற இடத்துல பலுகி பெருகும்படியான ஒரு ஆசீர்வாதம் ஈசாக்குக்கு கிடைத்தது. நாம் இருக்கிற இடத்துல பலுகி பெருக வேண்டும். எல்லா விதத்திலும், ஆவிக்குரிய வாழ்க்கையிலும் சரி, எல்லா விதத்திலும் தேவன் கையின் பிரயாசங்களை ஆசீர்வதிக்கும் போது அவன் பலுகி பெருகிறதை பார்க்கின்றோம். ஆனாலும் அவன் அந்த இடத்துல 13வது வசனத்தை பார்க்கின்றோம். ஆனா 21ஆம் அதிகாரம் சரி, அவன் பரியாசம் பண்ணப்பட்டவன். இஸ்மவேலினால் அவன் பரியாசம் பண்ணப்பட்டான். அதை பற்றி பழைய புதிய ஏற்பாட்டுல கலாத்தியருக்கு எழுதின நிருபத்துல அங்கே ஆவிக்குரிய மனிதன் மாம்சத்துக்குரியவன் என்று சொல்லி விவரமாக பவுல் எழுதுகின்றதை நான் பார்க்கிறேன். பரியாசம் பண்ணப்பட்டவன், அவனை ஏளனமாக பேச பண்ணப்பட்டவன், அவன் இந்த நேரத்திலே அவன் அந்த தேசத்திலே பலுகி பெருகி 13வது வசனத்திலே வாசிக்கின்றோம், ஐஸ்வர்யனாகி வர வர விருத்தி அடைந்தான். அவனுக்கு ஆட்டு மந்தையும் மாட்டு மந்தையும் அநேக பணிவிடைக்காரரும் இருந்தபடியினாலே பெலிஸ்தர் அவன் மேல் பொறாமை கொண்டார்கள். பாருங்க, அவன் பலுகி பெருகிறதை கண்டு மற்ற மனிதர்கள் பொறாமை கொள்ற அளவுக்கு பலுகி பெருகினான். இன்று நம்ம கிறிஸ்தவ பிள்ளைகளுடைய வளர்ச்சி அதிகமாகும் போது அக்கம் பக்கத்துல இருக்கவங்க கட்டாயம் பொறாமை கொள்வாங்க, பிரச்சனைகளை கட்டாயம் கட்டவிழ்த்து விடுவார்கள். அதை நான் இந்த எங்களுடைய அந்த கிராமத்துல நாங்க ஒரே குடும்பம்தான், உறவினர்கள் என்பது யாரும் கிடையாது. ஆனாலும் ஆண்டவருடைய கிருபையினால் இந்த இடத்துல நாங்க நிலை நிற்கின்றோம். வேற உறவுக்காரங்க சொந்த பந்தம் என்பதும் கிடையாது. ஆனால் தேவ கிருபை தாங்குவதுதான் நமக்கு பலுகி பெருகக்கூடிய ஒரு அனுபவம் தேவை. அதனாலதான் சொல்லிடுறேன், அவன் அங்கே சுற்றி இருக்கிறவர்கள் பொறாமை கொண்டார்கள். அநேக உதாரணங்களை நான் சொல்லி போக முடியும், ஆனால் நேரம் சரியா இல்லாதனால் நான் சீக்கிரமாக முடிக்க ஆசைப்படுகின்றேன். அங்கே பொறாமை கொண்டவர்கள் மத்தியிலும் அவனை ராஜாக்களும் மற்றவர்களும் தேடி வந்தார்கள். இதே 26ஆம் அதிகாரத்துல 21வது வசனம், 24வது 28வது வசனம், அங்கே அவனோட ஒரு உடன்படிக்கை பண்ணும். எதற்காக? 28வது, அதற்கு அவர்கள் நிச்சயமா கர்த்தர் உம்மோடு கூட இருக்கா என்று கேட்டார். ஆகையால் எங்களுக்கும் உமக்கும் ஒரு ஆணை ஏற்பாடு உண்டாக வேண்டும் என்று நாங்கள் நிர்ணயம் பண்ணி கொண்டோம். நாங்கள் உம்மை தொடாமல் நன்மை செய்து உமக்கு சமாதானத்தோடு அனுப்பிவிட்டது போல நீரும் எங்களுக்கு தீங்கு செய்யாதபடி உம்மோடு உடன்படிக்கை பண்ண கொள்ள வந்தோம். நீர் கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்டார். கிறிஸ்துக்குள் அருமையானவர்களே, இன்று நாம் வாழ்கின்ற இடத்துல பொறாமைகள் நிறைந்த இடம். வெள்ள அதுவும் கிராமங்களை டவுனுக்குள்ள பொறுத்தளவுல பக்கத்து வீட்டுக்காரங்க யாரு என்னன்னே தெரியாது, எங்க போறா எது வரான்னு தெரியாது. கிராமங்களை பொறுத்தளவுல ஒரு வளர்ச்சியை காணும் போது பொறாமையினும் எரிச்சலும் அதிகமாக வரும். அந்த வளர்ச்சியை தடுப்பதற்கு எத்தனை வழி உண்டோ அத்தனை வழியும் அவர்கள் செய்வார்கள். ஆனாலும் கர்த்தர் நம்மோடு கூட இருந்தார் என்றால், அன்று பெலிஸ்தர் இவனும் வந்து ஈசாக்கிடம் வந்து ஒரு உடன்படிக்கை பண்ணிக்கோ, நாங்க உங்களுக்கு மேல இருந்த போல நீங்களும் எங்க கூட எந்த பிரச்சனையும் இல்லாமல் நமக்குள்ள ஒரு சமாதானத்தின் உடன்படிக்கை பண்ணிக்கொள்கிறோம். காரணம், கர்த்தர் உம்மோடு கூட இருக்கின்றார். ஆண்டவர் சொன்னார், உன்னை தொடுகிறவன் அவருடைய கண்மணியை தொடுகின்றான். உனக்கு விரோதமாய் செய்யப்பட எந்த ஆயுதம் வாய்க்காது போ. ஒரு வழியாக வந்து அவன் 7 வழியா ஓடி போவான். கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறார் என்பதை அவங்க அறிந்து கொள்ளத்தக்கதாக என்று சொன்னால், நான் சொன்ன மாதிரி வெள்ளை குப்பாயம் சிலுவையும் மரத்தினால செஞ்சு போட்டு தமிழ்நாட்டுல நிறைய பேர் 10,000 ரூபாய் கொடுத்தா பிஷப்னு ஒரு ஆர்டினேஷன் கொடுத்துட்றாங்க. நிறைய இடத்துல அப்படி இருக்கு, அதை சொல்ல வரல. அது கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறார் என்பதுக்கு அடையாளம் அல்ல. நான் ஒரு முறை கோயம்புத்தூர் பக்கத்துல இருக்க ஒரு இடத்துக்கு ஒரு போதகரை பார்க்க கடந்து சென்றேன். அவரு அநேக இடங்கள் தோட்டங்கள்லாம் வாங்கி போடுறதுன்னா அந்த இடத்துல ஒரு தென்னந்தோப்பு வாங்கியிருந்தா, அங்க ரெஸ்ட் ஹவுஸ் இருந்தா அங்க தங்கியிருந்தார். அவரை பார்த்து பேசிட்டு போகும்போது, ஐயா நான் புறப்படுறேன், இல்ல நைட் தங்கிட்டு காலையில போலாமே, நான் போட்ட ட்ரெஸ்ஸோட தான் போயிருந்தேன். சரி என்று கீழ்ப்படிந்து நைட்டு தங்கிட்டேன். போட்டிருந்த வெள்ளை சட்டையும், அது நல்ல ஒரு வெயில் காலம், நல்ல அழுக்கு. காலையில அந்த கிராமத்துல இருந்து அந்த ஏரியாவில இருந்து புறப்பட்டு வரும்போது ஒரு தேவனுடைய மனுஷன் என் கூட உட்கார்ந்துருந்தார். நல்லா வெள்ளை சட்டை அழுக்கு சட்டையோட உட்கார்ந்துருந்த போது, ஐயா நீங்க ஊழியக்காரரான்னு கேட்டார். கையில வந்து சும்மா ஒரு சின்ன பேக்கு தான் வச்சிருந்தேன், வேற எந்த சிம்பிளா அடையாளமா கிடையாது. ஆம், நான் ஆண்டவருடைய ஊழியக்காரர். யாருன்னா இன்னார போய் பார்த்துட்டு வரேன்னா ரெண்டு பேருமாக அந்த டவுன் வரை பேசி கொண்டு வந்தோம். கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறார் என்பதை மற்றவர்கள் கண்டுகொள்ள வேண்டும். இரண்டாவது, நீ கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்ட வேலை ஈசாக்குக்கு செய்த தேவன் அவருக்கு மாத்திரம்தான் செய்வார், நமக்கு செய்ய மாட்டாருன்னா ஏதோ இதுக்காக எழுதி வைக்கவில்லை. இது நமக்கும் உண்டு. ஏனென்றால் நாம் வணங்குகின்ற தேவன் ஆபிரகாமின் தேவனும் ஈசாக்கின் தேவனும் யாக்கோபின் தேவனுமாகிய கர்த்தரை தான் நாம் வணங்குகின்றோம். அதனால் அவர் நான் அன்றைக்கு இருந்தது போல இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில ஈசாக்கு விதை விதைத்தான், அது 100 மடங்கு பலன் தந்தது. பகைக்கப்பட்ட இடத்திலே பலுகி பெருகும்படி செய்தார். இந்த நாளிலும் ஆண்டவர்கிட்ட கேட்போம், ஆண்டவரே நாங்க எந்த இடத்துல இருந்து பகைக்கப்படுறோமோ ஏனென்றால் வசனம் சொல்லி அவரை நோக்கி பார்த்த முகங்கள் வெட்கப்படவில்லை, பிரகாசம் அடைந்தது. நம்முடைய வாழ்க்கையிலும் அவரை நோக்கி பார்ப்போம். நாம் வெட்கப்பட்ட இடத்திலே நம்மை பிரகாசிக்கும்படி கர்த்தர் நம்மை ஆசீர்வதித்து உயர்த்துவாராக. ஆமென்.